பாடல் முப்பது. பாலென் பதுமொழி பஞ்சென்பது பதம் பாவையர்கண் சேலென்ப தாகத் திரிகின்ற நீ செந்திலோன் இருக்கை வேலென் கிளைகொற்ற மயூர மென்கிளை வெட்சித் தண்டை காலென் கிளை மனமே எங்ஙனே முத்தி காண்பதுவே. பதவுரை: மனமே, பெண்களுடைய சொல்லானது பாலையொத்தது ஆகும். பாதமானது பஞ்சை ஒத்ததாகவும் கண்கள் சேர் கெண்டையை ஒத்ததாகவும் எண்ணி மயங்கித் திரிகின்ற நீ, திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள குமாரக் கடவுளின் அழகிய கரத்திலே விளங்கும் வேலாயுதமே என்று சொல்லுகின்றாயில்லை, வெற்றி பொருந்திய மயிலென்று சொல்லுகின்றாயில்லை, வெட்சி மலரையும் தண்டையையும் அணிந்த திருவடி என்கின்றாயில்லை. ஆனால் முக்தி காண்பது, பேற்றை அடைவது எந்த விதமோ? வேல் ஞானமாதலின் அஞ்ஞான இருள் நீங்க வேல் வேல் என்று கூறுதல் வேண்டும். பிரணவமே மயில் ஆனபடியால் வேலும் மயிலும் வேலும் மயிலும் என்று எப்பொழுதும் வாயார வழுத்துதல் வேண்டும். வேலும் மயிலும் துணை என்பது ஒரு ஒப்பற்ற மந்திரம். அஷ்டாவதானம் புரிவோர் இம்மந்திரத்தை ஓதியே அறிவாற்றல் பெறுவர். வேலையும் மயிலையும் தியானிப்பவர்க்கு எல்லா இடர்களும் நீங்கும், இன்பம் ஓங்கும். வேலும் மயிலும் நினைந்தவர் தன்துயர் தீர அருள்தரு கந்த நிரந்தர மேலை வயலி யுகந்து நின்றருள் பெருமாளே. இது திருப்புகழ் வாக்கு. என்றும் வாய்த்த துணை கிரண கலாபியும் வேலும் உண்டு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. முக்தி பெறுவதற்கு வழி வேலையும் மயிலையும் வேலவன் காலையும் துதித்தலே. அங்ஙனம் துதியாதார் முக்தியை எவ்வாறு பெறுவர்? ஒரு போதும் பெறமாட்டார். மலைமுழையில் உற்றாலென் மாமருந் துண்டாலென் கலைமுழுதும் கற்றாலென் கானோர் இலைநிலவு வேல்பிடித்த கையான் வியன்போருறை யனிரு கால்பிடித்தார் காண்பார் கதி. சிதம்பர சுவாமிகள் வாக்கு. காட்டிற் குறத்தி பிரான் பதத்தே கருத்தைப் புகட்டின் வீட்டிற் புகுத மிக எளிதே. கருத்துரை: மனமே, முக்தியைத் தரும் வேலையும் மயிலையும் முருகன் காலையும் துதியாமல் மயலைத் தரும் மாதரைத் துதித்தால் நீ எவ்வாறு உய்வாய்? ஆதலால் இனி மாதர் நலம் பேணாது முருகனைப் பேணி உய்வாய்.